நான் முதல் செய்தியில் சொன்னது மாதிரி தென் மாவட்டங்கள்லாம் கனமழையினால் பெருக்கெடுத்த வெள்ளத்தினால பெரிய சேதங்கள் நடந்திருக்குது. தமிழக அரசே கூட எப்படி மீட்பு பணி செய்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்த நேரத்தில் இப்போது வரை பெரிய அளவு அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு இருப்பது விமானப்படை, என்டிஆர்எஃப்னு சொல்லக்கூடியது, நேவல், இவங்கெல்லாம் தான் அதில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இவர்களையெல்லாம் இவங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸை வைத்து கொண்டு தமிழக கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் ஒரு கோஆர்டினேட் மீட்டிங் நடத்தியிருக்கிறாரு. அதில் வந்து தமிழக அரசு அதிகாரிகளுக்கும் அவர் வந்து அழைப்பு விடுத்திருந்தார். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை இது, மீட்பு பணியில் ஒரு கோஆர்டினேஷன் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. கவர்னர் மீது இருக்கக்கூடிய கோபத்தினால தமிழக அதிகாரிகள் யாரும் கலந்து கொள்ள வேண்டாம் என்ற உத்தரவு கிடைச்சதா என்னன்னு தெரியல. அதனால் இவங்க யாரும் கலந்துக்கல. ஆனால் ஆர்மி, அந்த என்டிஆர்எஃப், சில N G Os, as well as naval இந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வச்சு அவர் கூட்டம் நடத்தியிருக்கிறார். அந்த கூட்டத்தை முடிந்த பிறகு கவர்னர் மாளிகை அறிக்கை என்னென்னா, இதில் வந்து இவங்க சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஈடுபடலை, அதே போல் கிரவுண்டில் ஈடுபடக்கூடிய இந்த என்டிஆர்எஃப் இவங்களோட சரியான வகையில் கோஆர்டினேஷன் இல்லை போன்ற குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இவங்களுக்கு அதுவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்மறை அரசியல் செஞ்சே பழக்கமாக போயிடுச்சு. நாமளும் வாழ்க்கையில் பல பேரை பார்ப்போம், பல பேர்கிட்ட பேசுவோம். நீங்கள் ஒரு யதார்த்தத்தை ப கவனித்து பாருங்கள். நாம் வந்து ஒரு கருத்தை இவன்கிட்ட பேச போகிறோம் அப்படிங்கும்போது அவன் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கிறத நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து தேர்தல் வரப்போகுதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அது தேர்தல் வருங்க ஆனால் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு வியாக்கியானம் ஆரம்பித்து அதுக்கு ஒரு எதிர்மறையான கருத்து, அவனுடைய இது அவன் ஒரு டிசென்ட்டாக இருப்பான். நீங்கள் அந்த மாதிரி ஒரு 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 உளவியல் சிக்கலில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கோங்கிற சந்தேகம் எனக்கு ஏற்படுது. என்ன காரணம்னா, ஆட்சி நடக்கிறது திராவிட மாடல் ஆட்சின்னு இவங்க இவங்களே பாராட்டிக்கிறாங்க. இவர் தப்பித்தவறி கூட நான் வந்து கலைஞர் ஆட்சியை செய்கிறேன், கருணாநிதி ஆட்சியை செய்கிறேன்னு சொல்கிறது இல்லை. என்ன காரணத்தினால அதை சொல்ல வெக்கப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, அது போட்டோம். ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி மிக சிறப்பாக மக்களின் துயரை துடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருந்திருந்தா கவர்னர் கூ கவர்னர் என்ன கூப்பிட்டு உங்களை வந்து அடிமை வேலையை செய்ய சொல்றாரு, இல்லை அரசியல் வேலை நீங்கள்லாம் சேர்ந்து ஸ்டாலினை எதிருங்க, மோடி வரப்போறாரு, மோடிக்கு வந்து வரவேற்பு வளையம் வைங்க, இல்லை அண்ணாமலை பாத யாத்திரைக்கு நீங்கள்லாம் கும்பல் கும்பலாக வாங்க, அதே அதாவது சொல்றாரு. அது இல்லாம மக்களின் துயர் துடைப்பதற்காக, ஏன்னா அவர் வந்து உளவுத்துறையிலிருந்து அவரும் வந்து ஒரு மெத்த படித்த ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவருக்கும் நேச்சுரல் கலாமிட்டி, நேச்சுரல் டிசாஸ்டர் எல்லாத்தையுமே எதிர்கொண்டு கையாண்டு மிகுந்த அனுபவம் உடையவர். அவரால் ஐநா சபையில் இருக்கிறவங்கள்ட்டையும் பேச முடியுது, சயின்டிஸ்ட்டையும் பேச முடியுது, சாதாரண என்ன மாதிரி ஒரு கிராமத்தான்ட்டையும் பேச முடியுது, பஞ்சாயத்து போர்டு வார்டு மெம்பர் இல்லை பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டையும் பேச முடியுது. அவர் வந்து he can deal with any person. அந்த மாதிரி ஒரு அடாப்டபிலிட்டி இருக்குது, அந்த மாதிரி ஒரு நாலெட்ஜு, ஒரு வேஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு இதெல்லாம் இருக்குது. இதை தமிழ்நாட்டோட நலத்து நலனுக்கு, அதுவும் இப்பேற்பட்ட பேரிடருக்கு, அது மாண்புமிகு தங்கம் தென்னரசு நாங்கள் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு குறுஞ்செய்தி அனுப்பிச்சிருக்கோம், அலர்ட் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாரு.
அதான் அலர்ட். ஆ
மந்திரி எங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பிச்சிட்டாரு, வெள்ளமே அப்படியே போயிடு அப்படின்னு சொன்னா அதை வெள்ளம் போறதுக்கு அது என்ன, அவங்க என்ன திமுகவோட உடன்பிறப்புகளா? அது வெள்ளம் இயற்கை சீற்றம் வருது. ஆனா அப்படின்னா நாங்க ஒன்னே ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிருக்கோம்னா அங்க ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் பாதிப்புல இருக்கான். தமிழ்நாட்டு மக்கள் தொகையில கிட்டத்தட்ட எட்டுல ஒருத்தன் அங்க வந்து பாதிப்புக்கு உள்ளாயிருக்கான். அதை நீங்க போய் அதுல கவர்னரோட சேர்ந்து இணைஞ்சு செயல்படுறதை பார்ப்பீங்களா? உடனே யாராவது பார்க்கறவங்க குதர்க்கமா நினைக்கலாம், அதிகாரிகளுக்கு தெரியாதா, அமைச்சர்களுக்கு தெரியாதா, இதை வந்து கவர்னரோட இணைஞ்சு செயல்பட்டாதான் கவர்னர் சொல்றதுதான் கேட்கணுமா? குதர்க்கமா யோசிக்கிறவங்க, நான் இப்ப சொன்னேன்ல டிசன்ட், அந்த மாதிரி பேசுறவங்க இருக்கலாம். அவங்களுக்காக ஒரு விஷயத்த சொல்றேன். இப்ப என்டிஆர்எஃப் வந்திருக்குங்க. அதோட இல்லாம நம்ம செய்திகள்ல இன்னொன்னையும் பார்த்திருப்போம். போட்டு கூட உள்ள போக முடியலைங்க, வேகம், தண்ணி வேகம் அவ்வளவு இருக்கு. ஏன்னா ஒரு லட்சம் கன அடி, ஒன்றரை லட்சம் கன அடி, ஒரு லட்சம் கன அடி, ஒன்றரை லட்சம் கன அடி உங்களுக்கோ எனக்கோ பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா கொள்ளிடத்துல நம்ம மூணு லட்சம் கன அடி பார்க்குறோம், அகண்ட காவேரியில எவ்வளவு வெள்ளம் போகுதுன்னு பார்க்குறோம். ஆனால் இந்த திருநெல்வேலிக்காரங்களுக்கு இந்த வெள்ளம், இந்த நேச்சுரல் கலாமிட்டி வந்து அதுவும் இவ்வளோ ஒரு கொடும் சீற்றம், இயற்கை சீற்றத்தை பார்க்கும்போது ஒரு டேஞ்சரஸான விஷயமா இருக்கும்போது படகு கூட போக முடியல அப்படின்னா நீரோட வேகம் எவ்வளவு தூரம் இருந்திருக்கும் பாருங்க. கட்டடம் சாஞ்சி விழுது, ஆற்று போற காரே வந்து தண்ணியில முழுகுது, ரோடு முழுக்க தொடமுட்டும் தண்ணி இருக்கு. இதை வந்து நகரங்கள்ல நீங்க இன்னும் உள்வாய் கிராமங்கள்லாம் போனீங்கன்னா, தூத்துக்குடி கலெக்டர் முந்தா நாள் ஆடியோ மெசேஜ் போட்டிருந்தார், நீங்க கூட கேட்டிருப்பீங்க, நம்ம நேயர்கள் கூட கேட்டிருப்பாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு தண்ணி வேகம் வீரியமா இருக்கோ அதுல வந்து படகே உள்ள போக முடியலன்னா நீங்க வான்வழியில தான் போய் மீட்க முடியும், ஹெலிகாப்டர்ல போய் தான் மீட்க முடியும். இன்னைக்கு கார்த்தால ஒரு செய்தி படித்தேன், மதுரையிலிருந்து இன்னொரு ஹெலிகாப்டர் தூத்துக்குடிக்கு போகுது அப்படின்னு சொல்லி நம்ம இன்னொரு செய்தியும் படித்தேன். இன்னைக்கு கூட உங்களுக்கு அங்க ஹெலிகாப்டர் தேவையா இருக்குன்னா அப்ப எந்த அளவுக்கு அங்க வந்து இயற்கை பேரிடர் இருந்திருக்கு. அதுக்காக தான் அவர் பேச வாங்கன்னு கூப்பிடுறாரு. அவர் என்ன கதை பேசுறதுக்கா, அரசியல் பேசுறதுக்கா, இல்ல சனாதனத்தை பத்தி பேசுறதுக்கு கூப்பிடல, மக்கள் நலனை பேண வேண்டும்ங்கிறதுக்காக கூப்பிடுறாரு. ஆனா இவங்க வம்படியா இவர் யாரு இதை நடத்த அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ளேயே பாருங்க ரெண்டு விதமான கருத்துக்களை சொல்றாரு. இந்த எப்போதும் ஆணவமா ஆணவமாவே பேசுவாரு. திமுக எல்லாரும் ஆணவமா தான் பேசுவாங்க, ரொம்ப ஆணவமா பேசுறவரு.
கொழுப்பு அமைச்சரா?
ஆ டபுள் வாட்சா கொழுப்பு அமைச்சர்ல கொழுப்பு அமைச்சர் இப்ப ஆணவமா பேசுறவரு, வாய் கொழுப்போட பேசுற பேச ஆரம்பிச்சிருக்காரு. பரம்பரையாவே வாய் கொழுப்பு. அந்த டபுள் வாட்ச் டக்ளஸ், அவர் பேர் என்னங்க?
ஆ பிடிஆர்
ஆ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அவரு நாங்க பத்து கோடி ரூபா நிதி ஒதுக்கி அந்த அது பேர் என்ன,
ரேடார், அதுக்காகவே மழை மானி,
அதுக்காகவே நாங்க இது பண்ணியிருக்கோம், மா மானிக்காக இது பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொன்னார் பாத்தீங்களா. இந்த அமைச்சர் என்ன சொல்றாரு, இந்த இன்னொரு இப்ப இன்னும் இப்ப லேட்டஸ்ட் கொழுப்பு அமைச்சர், எங்களுக்கு வந்து வானிலை இது எங்களுக்கு சரியான இது இல்லை,
இந்திய திறன் பத்தலை அப்படிங்கிறார்
திறனே இல்லாம எங்களுக்கு வந்து அந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜியில ஃபாரின்ல இருக்கிற டெக்னாலஜியில இவருக்கு நாகர்கோவில் தாண்டி திருநெல்வேலியிலேயே ஒன்றும் தெரியாது. அந்த பக்கம் அது அந்த களியக்காவிளை தானே இல்லை, களியக்காவிளையை தாண்டி அவருக்கு ஒன்றும் பெருசா அந்த ஊர்லயும் தெரியாது. அப்படியே தெரிஞ்சிருந்தா ஃபாரின்ல இருந்து யாராவது வந்தா அவங்கள வச்சு ஆட்டையை போட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடியவர். உங்களுக்கு இன்னும் அதை பத்தி அந்த செய்தியை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த அப்பேற்பட்ட அமைச்சர் என்ன சொல்றாரு, அது ஃபாரின்ல இருக்கிற அளவுக்கு திறன் இங்க இல்லை அப்படிங்கிறாரு. அப்ப பத்து கோடி ரூபா ஒதுக்கினது நிஜமா இல்ல இவர் சொல்றது நிஜமா? இது ஒரு முதல் முரண் இந்த அமைச்சர்களுக்குள்ள. இரண்டாவது முரண், எங்களுக்கு சொல்றது யாரு, நன்றாக படித்த இன்று வரை கண்ணியமாக பேசுகின்ற தங்கம் தென்னரசு என்ன சொல்றாரு? எனக்கு உண்மையிலேயே அவர் பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. இவர் இந்த உடன்பிறப்பு கூட்டத்தில இருந்து, அதனாலதான் அவருக்கு முக்கியத்துவம் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பையன் அந்த சமுதாயத்தெல்லாம் கெடுக்கிற மாதிரி ஒரு ஒரு படம் எடுக்கிறாரு, அவர் பேர் என்ன, அவர் பின்னாடி இவர் வர்றாரு. நீங்க பாத்தீங்கன்னா அவர் பேர் எனக்கு தெரியல, நான் கூட சோசியல் மீடியால பரவலாக பார்த்தேன், எனக்கு பேர் தெரியல.
மாரி செல்வராஜ் பின்னால
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இதாக நான் பார்க்கல. அந்த என்கிட்ட காமிச்சாங்க, என்ன அது பிஇ படித்தவன், ஸ்பிக்கில் வேலையில் இருந்தவன், நல்ல மூன்று நான்கு மொழிகளில் ஆளுமை திறன் கொண்டவன், டெசிஷன் மேக்கிங்கில் நல்லா செயல்படக்கூடிய ஆள், பாரம்பரியமான அரசியல் குடும்பம், செல்வாக்கு மிக்க தலைவர். சரியா, அவர் ஏன் எவனோ ஒருத்தன் பின்னாடி ஒரு ஆள் கூர்க்கா மாதிரி போறான் அப்படின்னு அந்த பேரை ஏதோ சொல்லி சொன்னாரு. அவர் என்ன படம் எடுத்திருக்காருன்னு கேட்டேன். ஏதோ சொன்னாங்க, அவர் ஏதோ ரெண்டு மூணு படம் எடுத்திருக்காருன்னு. சரி, அது அது சினிமா, நம்ம காசு கொடுத்து பார்க்குறோம், அதில் எத்தனையோ டைரக்டர் இருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம இந்த திருப்பாச்சியெல்லாம் எடுத்தாரு டைரக்டர் பேரரசு, அவரோ இல்லைன்னா நம்ம வேற இல்லை பிஜேபியில் இருக்கிற டைரக்டர்களோ இந்த மாதிரி போனாங்கன்னா அவங்க மக்கள் சேவை செய்தானாங்க வராங்க அப்படின்னு விடுவாங்களா?
பேரரசு.
ஏன்பா இந்த டைரக்டருக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம்னா? இல்லைங்க, இவர் சேப்பாக்கம் சேக்குவாராவை வச்சு படம் எடுத்தாருங்க. அப்படியாது எனக்கு தெரியாது, அதனால தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். சேப்பாக்கம் சேக்குவாரா வச்சு எடுத்தாருங்க. ஒரு படம் எடுத்தவருக்காக மக்கள் பிரதிநிதி ஒருத்தரை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியை எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்துறானுங்க இவனுங்க. இதை வந்து எந்த ஊடகமும் கேட்கல. இதே நீங்க மாத்தி யோசிச்சு பாருங்க, நான் ஒருவேளை அண்ணாமலை சிஎம்மா இருந்து நான் ஒரு மந்திரியா இருந்து பேரரசோ இன்னொரு இன்னொரு டைரக்டர் இருக்கும்போது பாருங்க இந்த மந்திரி ஓமாம்புலியூரார் வந்து எவ்வளவு நாள் அரசியல் இருக்காரு, இவனுக்கு ஒரு விவாதம் வச்சிருப்பானுங்க. இது எதுக்காக சொல்ல வரேன்னா மக்களும் புரிஞ்சுக்கணும் என்ன நடக்குதுங்கிறத. அவர் என்ன சொல்றாரு, வானிலை அறிக்கை எங்களுக்கு முந்தா நாளே எங்களுக்கு தகவல் வந்து இது ரொம்ப வீரியமா இருக்க போகுது இந்த இயற்கை சீற்றம்னு சொல்லி சொல்றாரு. மூணு அமைச்சர் மூன்று கருத்து, எதை எடுத்துக்கிறது? இந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் மக்கள் நலன் தான் முக்கியம், மக்கள் உயிர் தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மாண்புமிகு கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் களத்துக்கு சென்று இந்த வேலையெல்லாம் செய்யும் போது இதுலேயும் திமுக அரசியல் செய்யறதுங்கிறது இது அசிங்கமான விஷயம்னு நம்ம ஒரு வார்த்தையில கடந்து போயிட முடியாது. திமுக தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும்.